Hi all, welcome back to Nishi Princess Channel. நான் உங்கள் நந்தினி. ஹாப்பி Thursday எல்லாருக்குமே. நேற்று வெட்னஸ்டே vlog போடல, ஏன்னா நான் சிம்பிளாக வெறும் கர்ட் ரைஸ் மட்டும் போதும்னு சொன்னாங்க என் ஹஸ்பண்ட். ஸோ அதனால வெறும் கர்ட் ரைஸ் மட்டும் செஞ்சு கொடுத்துட்டேன். நாங்களும் அதே தான் எடுத்துக்கணும் லஞ்சுக்கு. ஸோ எதுவும் ஸ்பெஷலாக எதுவும் நேற்று செய்யல. இன்னைக்கு வந்துட்டு ஒயிட் புலாவ் அப்புறமா வெஜ் கறி செய்யலான்னு யோசிச்சிருக்கேன். ஸோ டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒயிட் புலாவுக்கு வந்துட்டு அரிசி வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஸோ ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி பலாவுக்கு வந்துட்டு நான் இங்கே ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா புதினா எடுத்திருக்கேன், கொத்தமல்லி எடுத்திருக்கேன், வெங்காயம் வந்துட்டு பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன். காரத்துக்கு வந்துட்டு ஒரு ஆறு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நெய் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா பேலீஃபு, அன்னாச்சி மொக்கு, பட்டை, கொஞ்சமாக முந்திரி, அப்புறமா ஒரு அஞ்சு ஏலக்காய், அப்புறம் லவங்கம். ஸோ இது வந்துட்டு தாளிக்கிறதுக்கு புலாவுக்கு இவ்வளோதான் புலாவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெஜ் கறிக்கு வந்துட்டு உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்திருக்கேன், பீன்ஸு, கேரட்டு, பட்டாணி, அப்புறமா வெங்காயம், தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதே அப்புறமா தேங்காய் வந்துட்டு அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இது லாஸ்ட்டாக சேர்த்துக்க போகிறோம். எண்ணெய் இது கிரேவிக்கும் நான் சேர்த்துட்ருக்கேன். அப்புறமா நெய் சேர்த்துக்கலாம். நெய் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அவளுக்கு தான் எடுத்திருக்கேன். நெய் அதிகமாக வேணுன்றவங்க நெய் எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு கம்மியாக தான் நெய் சேர்த்துட்ருக்கேன். இப்போ எடுத்து வச்ச இது போட்டுடுறேன். அன்னாச்சி மொக்கு, இலை, கிராம்பு, பட்டை, ஏலக்காய், அப்புறமா முந்திரி. அதே மாதிரி கிரேவிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பட்டை, லவங்கம், அப்புறமா ஏலக்காய், சின்னதாக அன்னாச்சி மொக்கு. ஸோ இது போட்டுக்கினீங்கன்னா கொஞ்சம் வாசனையாக இருக்கும் கறிக்குமே, வெஜ் கறின்றதுனால அதனால சேர்த்துட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆச்சு. இப்போ நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன், பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன், அதுக்கப்புறமா கருவேப்பிலை. இதெல்லாம் வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு சே சேர்த்துக்கிறேன். இது கலரிட்டு நல்லா நெக்ஸ்ட் வந்துட்டு நம் கிரேவிக்குமே சேர்த்துக்கிறேன், அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம், இது வந்துட்டு ரெண்டு வெங்காயம் பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கிறது. அதே மாதிரி கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், எல்லாமே சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இந்த இடத்துல வந்துட்டு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அவளுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கிரேவிக்கும் வந்துட்டு ஒரு பெரிய ஸ்பூன் அவளுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கிக்கலாம் ரெண்டுமே. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா எதை எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்துட்டு எடுத்து வச்ச நான் புதினா ஒரு கைப்பிடி, அதுக்கப்புறமா கொத்தமல்லி ரெண்டுமே சேர்த்துட்டு இருக்கேன். இது வெஜ் புலாவ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸி, எந்த இன்க்ரீடியன்ஸும் இல்லை, இவ்வளோதான். இது ஆன இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ரைஸ் சேர்த்துக்கிட்டா வெஜ் புலாவ் ரெடி ஆயிடும். இது கீ ரைஸ் மெத்தட் தான். ஆனால் இதுல வந்துட்டு தேங்காய் பால் சேர்க்கறது இல்லை, நம்ம பிளெயின் வெறும் பிளெயினாக செய் செய்யறதுனால இது ஒயிட் புலாவுன்னு சொல்லுவாங்க. இதுல வேணும்னா நம்ம வெஜிடபிள்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பீன்ஸ், கேரட்டு, அதுக்கப்புறம் பட்டாணி, உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் கூட ஒயிட் புலாவுக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா எந்த கலரும் இல்லாம இது வந்துட்டு வெறும் பச்சை மிளகா மட்டும்தான் இது காரத்துக்கு. ஸோ அதனாலதான் இதை ஒயிட் புலாவுன்னு நான் சொல்றது. இது நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா நான் இதுல ரைஸ் ஆட் பண்ணிக்க போறேன். ஸோ மீன்வயல் பார்த்தீங்கன்னா நான் இங்க கிரேவிக்கு வந்துட்டு இது வதங்கிடுச்சு நல்லாவே. தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமா இதுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு இது தக்காளி வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நான் மசாலா சொன்னோன்னா ஆட் பண்ணிக்கிறேன். புலாவுக்கு பார்த்தீங்கன்னா இது நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்போ வந்துட்டு நான் அரிசியும் இப்போ தண்ணி எடுத்து வச்சிங்களா, இது எல்லாமே ஒன்னாவே சேர்த்துக்கிறேன். ஒன்றரை கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். ஒன்றரை கிளாஸ் அரிசிக்கு வந்துட்டு நான் ரெண்டரை கிளாஸ் அவளுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். ஸோ கரெக்டாக இருக்கும். ஏன்னா குக்கரில் செய்யறதுனால அந்த அளவே கரெக்டாக இருக்கும். ஸோ நான் கிளாஸ் காட்டுறேன். எப்பயுமே நாங்கள் வந்துட்டு இதுதான் என் என்னோட அளவு. ஸோ இந்த கிளாஸில் வந்துட்டு நான் நாலு பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிளாஸ் எடுப்பேன். ஸோ கரெக்டாக இருக்கும். இன்றைக்கும் அதே அளவு தான் எடுத்துகிட்டு இருக்கேன். சேர்த்துக்கிறேன், அவ்வளோதான். ஸோ உப்பு சேர்த்துக்கிட்டு உப்பு சேர்த்து இது கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தோடனே உப்பு டேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் லிட்டு போட்டு விசில் வந்துச்சுன்னா என்னோட ஒயிட் புலாவ் ரெடி ஆகிடும். இங்கே பார்த்தீங்கன்னா தக்காளி வந்துட்டு கொஞ்சமாக வதங்கி வந்துடுச்சு. இப்போ நான் வந்துட்டு ஒவ்வொரு வெஜிடேபிள்ஸாக சேர்த்துக்கிறேன். கட் பண்ணிடுறேன். ஒவ்வொரு வெஜிடபிள்ஸாக ஆட் பண்ணிக்கிறேன் நான். பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கேரட்டு, அதுக்கப்புறமா பச்சை பட்டாணி. இப்போ பட்டாணி சீசன்ன்றதுனால ரெகுலராகவே பட்டாணி கிடைக்குது. ஸோ அதனால நான் இந்த மாதிரி குருமாஸ் எப்போ செஞ்சாலுமே பட்டாணி சேர்த்து செய்யறது. கிரேவி பார்த்தீங்கன்னா தக்காளி கொஞ்சம் நல்லாவே வதங்கி வந்துச்சு. வெஜிடபிள்ஸும் அவ்வளோதான். ஸோ இப்போ நான் ஒவ்வொரு மசாலாஸாக ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆல்ரெடி சேர்த்துட்டேன். கொஞ்சமாக கரம் மசாலா, அதுக்கப்புறமா மிளகாத்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், இவ்வளோதான் மசாலாஸு. காயெல்லாம் வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நான் தேங்காய் சேர்த்துக்க போகிறேன். அது வரையும் இது ஒரு லிட்டு போட்டு மூடி வைக்கலாம். இது வந்துட்டு நல்லா கொதி வந்துடுச்சு. உப்பு செக் பண்ணிட்டேன். உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கினேன் நான். இப்போ லிட்டு போட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டால் வெஜ் புலாவ் ரெடி ஆகிடும். இப்போ வெஜ் கறி பார்த்துடலாம். ஸோ வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. கடைசியாக இப்போ தேங்காய் ஊற்றிக்க போகிறேன் நான். தேங்காய் ஊற்றி கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். தண்ணி சேர்த்துக்கிறேன் நான். இது கொதிச்சிச்சுன்னா இன்னுமே கொஞ்சம் திக்காயிடும். ஸோ கொதி வரும் போது இப்போ நான் கொஞ்சமாக கருவேப்பிலை லைட்டாக சேர்த்துக்கிட்டு அதே மாதிரி கொத்தமல்லி. நம்ம வேணும்னா தேங்காயில வந்துட்டு முந்திரி கூட அரைச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். அது வந்துட்டு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்ல வந்துட்டு நம்மளுக்கு டேஸ்ட் கொடுக்கும். முந்திரி கசகசா கொஞ்சம் அது தேங்காய் கூடவே சேர்த்து ஆட் பண்ணால் கொஞ்சம் ரிச் ஃப்ளேவர் கொடுக்கும். பட் நான் இன்னைக்கு சேர்த்துக்கல, ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஐடியா கோசரம் சொல்லிட்டு இருக்கேன். அப்படி சேர்த்துக்கிட்டா நம்மளுக்கு இன்னுமே ரிச் ஃப்ளேவர் இருக்கும் இந்த வெஜ் குருமா. இப்போ புலாவ் பார்த்துலாம். புலாவ் பார்த்தீங்கன்னா விசில் வந்து ரெடி ஆயிடுச்சு. உதிரி உதிரியா சாப்பாடு எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. குக்கர்ல வந்துட்டு நம்மளுக்கு இந்த மாதிரி உதிரி உதிரியா வேணும்னா நம்ம ஒரு ஹாஃப் கிளாஸ் வந்துட்டு யூஸ்வலி எடுக்கிறது அளவுல ஒரு ஹாஃப் கிளாஸ் அளவுக்கு தண்ணி கம்மியா எடுத்துக்கிட்டாலே இது கரெக்டாவே இருக்கும். அரிசியும் பார்த்தீங்கன்னா சூப்பரா வெந்துடுச்சு. ஸோ ஒயிட் புலாவ் இவ்வளோதான். கொஞ்சமா நான் இப்போ நெய் சேர்த்துக்கிற மேல ஒரே டேபிள் ஸ்பூன் தான். ஸோ இது இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கும் போது அது அந்த நெய் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இன்னும் பார்த்தீங்கன்னா வெஜ் கறி வந்துட்டு நம்மளுக்கு ரெடி ஆகிடும். அது ஒரு கொதி வந்துச்சுன்னா வெறும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே. ஸோ இந்த டிஷ் ரொம்பவே சிம்பிள். எல்லா இன்க்ரீடியன்ஸும் நம்ம கட் பண்ணி வச்சுன்னா ஜஸ்ட் ஹாஃப் அன் ஹவர் மட்டும்தான் நம்மளோட லஞ்ச் வந்துட்டு ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாப்பாக்கும் ஃபீட் ரெடி பண்ணிட்டேன். ஸோ இது ஆறத்துக்கு வச்சிருக்கேன். ஆறிடுச்சுன்னா பாப்பாவோட ஃபீடும் ரெடி ஆகிடும். ஸோ வேலை இப்போ மத்தியானத்துக்கு எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இது லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிட்டு உங்களை சந்திக்கிறேன்.
வெஜ் கறி பார்த்துடலாம். லிட் ஓப்பன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா தேங்காய் போட்டது நல்லாவே கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. ஸோ கரெக்டாக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு வெஜ் குருமா. நெக்ஸ்ட் வந்துட்டு லஞ்ச் பேக்கிங்கு. லஞ்ச் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பேக் பண்ணிட்டேன். இன்னைக்கு எங்கள் வீட்டு சமையலில் லஞ்ச் பேக் பார்த்தீங்கன்னா white pulao, vegetable curry, veg kurma, அதே மாதிரி ரைத்தா. ஓகே, இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எங்கள் வீட்டு சமையலில் இன்னைக்கு லஞ்ச் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிள் ஆனால் ஈஸியான ரெசிபி, ரொம்பவே நல்லா இருக்கும். செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். திருப்பியும் சொல்கிறேன், இந்த வீடியோஸ் நான் ஸ்டார்ட் பண்ணது வந்துட்டு நிஷித்தோட ட்ரீட்மெண்ட்டுக்கோசரம் தான். இந்த சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால், நிஷிதாவை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ப்ரீவியஸ் என்னோட வீடியோஸை போய் பார்த்தீங்கன்னா நிஷிதா ஒரு ஸ்பெஷல் சைல்ட். எதுக்கோசரம் இந்த வீடியோஸ் நான் ஸ்டார்ட் பண்ணேன்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நிஷிதாக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.